வணக்கம் நண்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய வாரங்கள் எந்த மாதிரியான பலன்கள் பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். தனுசு ராசி மொத்தம் 12 ராசிகள்ல 9வது இடத்துல இருக்கக்கூடியது. தனுசு ராசி மொத்தம் 3 நட்சத்திரங்களை கொண்டிருக்குது. மூலம், உத்திராடம், பூராடம் மாதிரி நட்சத்திரங்கள் இதுல அடங்கும். ஒவ்வொரு ராசியோட அதிபதியை பொறுத்து தான் அவங்களுடைய வாழ்க்கை தீர்மானிக்க முடியும். அந்த வகையில தனுசு ராசியோட அதிபதியா இருக்கக்கூடியவங்க குரு பகவான். இவங்களுடைய குணாதிசயம் பார்க்குறப்ப இவங்க இறக்க குணங்களோட அதே மாதிரி உயரமான உடல் அமைப்போட நடக்கிறப்ப ஒரு பக்கம் சாஞ்சது மாதிரி நடக்கக்கூடியவங்க. சிறப்பான ஆற்றல் என்னன்னா எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயத்தை முன்கூட்டியே அறியக்கூடிய சக்தி தான். எல்லார்கிட்டையும் அன்பா பழகக்கூடியவங்க. ஆனா யாருக்கும் அடிமையா மட்டும் இருக்க மாட்டாங்க. இவங்க கடவுள் மேல அதிக பக்தி கொண்டவங்களா இருப்பாங்க. தனுசு ராசியில் பிறந்தவங்க பொதுவாகவே எல்லாரையும் ஈர்க்கக்கூடிய வகையில தான் இருப்பாங்க. இவங்க ஒரு விஷயத்தை நினைச்சு இறங்கிட்டா அதை முடிக்காம இருக்க மாட்டாங்க. தனுசு ராசிக்காரங்க குரு பகவான் அதிபதியா இருக்கிறதால இவங்க பணத்துக்கு பின்னாடி ஓட மாட்டாங்க. குணம்தான் எப்போதும் இவங்களுக்கு முக்கியம் நினைப்பாங்க. நேர்மையா உண்மையா எப்போதுமே இருக்கணும்னு நினைக்கக்கூடிய தனுசு ராசி அன்புகளுக்கு இனி வரக்கூடிய வாரங்கள் எந்த மாதிரி பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில நாம தொடர்ந்து பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய தீர்க்க முடியாத பிரச்சனைகளுக்கு கூட இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடராக சொல்லப்படுற வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல தீர்வு சொல்லப்பட்டு வருது. பவன் நம்பூதிரின்னு சொல்லக்கூடிய இந்தியாவிலே சிறந்த ஸ்பெஷலிஸ்ட் ஜோதிடராக இருக்கக்கூடிய அவரை நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு காணலாம். அவங்களுடைய தொலைபேசி உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்குது, நீங்க பாத்துக்கலாம். தனுசு ராசி அன்புகளுக்கு இந்த வாரங்கள்ல பண வரவுங்கிறது அதிகமாக தான் இருக்கும். அதே மாதிரி உறவினர்கள் நண்பர்களோட மத்தியில அவங்களுடைய சந்திப்பு உங்களுக்கு மனமகிழ்ச்சியை ஏற்படுத்தும். உறவினர்களால சின்ன பிரச்சனை ஏற்படுங்கிறதாலையும் நீங்க கவனமா இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறதால அனுகூலமான பலனை நீங்க இந்த வாரங்களில் பெற முடியும். தந்தையோட எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அலுவலகத்துல பணிச்சுமை அதிகமா இருந்தாலுமே உங்களுக்கு அதிகாரிகளுடைய ஆதரவு, வேலை செய்யற இடத்துல பணியாளர்களுடைய ஆதரவு இது எல்லாமே கிடைக்குது. அதே மாதிரி மற்றவங்க விஷயத்துல தலையிடுறது மட்டும் தவிர்த்துட்டீங்கன்னா இந்த வாரங்கள் உங்களுக்கு சிறப்பாகவே அமைஞ்சிருக்குது. வியாபாரம் பார்க்குறப்ப வியாபாரம் வழக்கமாகவே அமைஞ்சிருக்கு. இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த பிரச்சனை எல்லாமே நீங்கி ஒரு சுமூகமான உறவு ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். பங்குதாரர்களுடைய ஆதரவுங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்தை நிர்வாகம் கூடிய பெண்களுக்கு மனசுல சின்ன சின்ன சலனங்கிறது ஏற்படக்கூடும். வேலைக்கு போற பெண்களா இருக்கிறவங்க சக பணியாளர்களால நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். அதே மாதிரி வல்லப கணபதியை தொடர்ந்து வணங்கிட்டு வாங்க, உங்க வாழ்வு சிறப்பா இருக்கும். தினமுமே காலையில வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி தொடர்ந்து விநாயக பெருமான் மந்திரங்களை சொல்லிட்டு வாங்க. உங்க வாழ்வுல இருக்கக்கூடிய பிணிகள் எல்லாமே நீங்கும்.
பொதுவாகவே இந்த தனுசு ராசிக்காரங்க வினை பயனா இருக்கிற வியாழ பகவான அதிபதியா கொண்டவங்க தான். சூரிய பகவான் உங்க ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறதால ரொம்ப நாளாவே நிலுவையில இருந்துட்டு வந்த சொத்து சம்பந்தமான வழக்கு உங்களுக்கு சாதகமா முடியும். விவசாய உற்பத்தியில சாதனை படைப்பீங்க. லாட்டரி, பந்தயம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அனுகூலமான பலனை கொண்டு வந்து தரும். சந்திரனோட நகர்வு நன்மை தீமை கலந்து கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. செவ்வாய் 4ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறதால நெருக்கமான நண்பரா இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல நீங்க எச்சரிக்கையா இருக்கிறது அவசியம். கோபத்தை முடிஞ்ச வரைக்கும் கட்டுப்படுத்துங்க. வியாபாரத்துல சில சிக்கல்கள் கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால இந்த மாதிரி விஷயங்களை நீங்க கவனமா இருந்துட்டா உங்க வாழ்வு சிறப்பா அமையும். புதன் 5ஆம் வீட்டுல அமர்ந்திருக்கிறாங்க. இதனால பிள்ளைகளோட படிப்புக்காக எங்கேயாவது ஒரு இடத்துல கடன் பெறக்கூடிய வாய்ப்பு இந்த வாரங்களில் ஏற்படலாம். வெளியூர் பயணங்கிறது அலைச்சல் மட்டும்தான் கொடுக்கும், மற்றபடி எந்த பயணமும் ஏற்படாது. பிள்ளைகளோட நடவடிக்கையில பெற்றோருக்கு கொஞ்சம் கவலை கொடுக்கலாம். குரு 6ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறதால குடும்பத்துல கொஞ்சம் மருத்துவ செலவு ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. பிள்ளைகள் மேல படிப்புக்காக நீங்க பணம் செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த வாரத்துல அமைஞ்சிருக்குது. மங்கள காரியங்களுக்கு ஏற்பாடு செய்யக்கூடிய வாய்ப்பும் தொடர்ந்து வரப்போகுது. சுக்கிரன் 5, 6ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறதால புதுசா தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புங்கிறது வரும். வாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கிறது தான் நல்லது. சனி 3ஆம் வீட்டுல இருக்கிறாங்க. தொழில் மாற்றங்களை இதனால உண்டாக்க முடியும். ராகு 4ஆம் இடத்துல இருக்கிறதால கோபம் கொண்டிருக்கக்கூடிய உறவினர்கள் மனதை சாந்திப்படுத்தி பிரச்சனையை தீர்ப்பீங்க. அதாவது அவங்கள சாந்தப்படுத்துறது மூலமா பிரச்சனைங்கிறது தீரும். வேலை விஷயமா சரியான நேரத்துல உங்களுக்கு சில சமயங்கள்ல சாப்பிட முடியாது. கேது 10ஆம் வீட்டுல இருக்கிறதால ரொம்ப நாளாவே ரொம்ப காலமா வராம இருந்த பணம் கூட கைக்கு கிடைச்சு மகிழ்ச்சி அடையும். அதே மாதிரி சந்திராஷ்ட தினங்கள்ல மட்டும் தனுசு ராசி அன்பர்கள் நீங்க பேச்சுல கவனமா இருந்துட்டா இந்த வாரங்கள் உங்களுக்கு சிறப்பாவே அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி கடந்த சில வாரமாவே மகிழ்ச்சியில ஆழ்த்திருந்த பல விஷயம் இந்த வாரமும் தொடரும். இருந்தாலும் சிலருக்கு உடல் ஆரோக்கியங்கிறது கொஞ்சம் தோய்வு ஏற்படலாம். ஒரு சிலருக்கு தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படலாம். உணவு விஷயத்துல கவனமா இருங்க. வயிறு சம்பந்தமான உபாதையில இருந்து நீங்க கவனமா இருக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு பழைய வாகனங்களை விற்று நவீன வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு, இல்லைன்னா எங்கேயாவது வெளியூர் சுற்றுப்பயணம், உல்லாச பயணம் இந்த மாதிரி செல்லக்கூடிய வாய்ப்பு தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. ஒரு சிலருக்கு நீங்க எடுக்கிற முயற்சி வெற்றியும் தோல்வியும் மாறி மாறி தான் இருக்கும். பெண்களா இருக்கிறவங்களுக்கு மகிழ்ச்சியான வாரங்களா தான் இந்த வாரங்கள்ல அமைஞ்சிருக்குது. இந்த தனுசு ராசிக்காரங்க எப்போதுமே தன்னோட நேர்மையால எல்லோரையும் கவர்ந்திருக்கக்கூடிய ராசிக்காரங்களா இருக்கிறீங்க. பண வரத்துங்கிறது உங்களுக்கு இந்த வாரம் அதிகமாக தான் இருக்குது. நீங்க எடுக்கிற காரியத்தை செஞ்சு முடிக்க இது வரைக்கும் இருந்துட்டு வந்த தாமதங்கிறது நீங்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற ரொம்ப பாடுபட வேண்டியதா இருக்கும். அதனால யாருக்குமே எந்த வாக்குறுதி கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்க யோசிச்சு செயல்பட்டா நல்லது. அடுத்தவங்களுக்கு செய்யற உதவி சில நேரத்துல உங்களுக்கு எதிராகவும் மாறலாங்கிறதால கவனமா செயல்படுங்க.
தொழில் வியாபாரம் வேகமாக தான் இருக்கும். பழைய பாக்கி வசூலாகும். அது உங்க மனசுக்கு ஆறுதலை தரும். புதுசா ஆர்டர்கள் கிடைக்கிறதுல வேகம் எடுக்கும். பங்குதாரர்களோட இருந்து வந்த பிரச்சனைங்கிறது நீங்கும். தொழிலை விரிவுபடுத்துவீங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா உங்க பணிகளை செஞ்சுட்டீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக அமையும். மேலதிகாரிகள் சக பணியாளர்களை நீங்க அனுசரிச்சு போகிறதா உங்களுக்கு நன்மை கொண்டு வந்து தரும். மேலிடத்திலிருந்து ஒரு இனிப்பான செய்தி பெறக்கூடிய வாய்ப்பு பெற்றிருக்கிறீங்க. அதே மாதிரி குடும்பத்துல இருக்கிறவங்களோட வாக்குவாதத்துல ஈடுபடாம இருங்க. விட்டு கொடுத்து போகிறது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே மனமகிழ்ச்சி ஏற்பட நீங்க அனுசரிச்சு போகிறதா நல்லது. விட்டு கொடுத்து போகிறவங்க கெட்டு போக மாட்டாங்கிறத கவனத்துல வச்சுக்கோங்க. அதே மாதிரி பிள்ளைகளோட கல்வியில கவனம் செலுத்துறது தான் நன்மை கொண்டு வந்து தரும். வழக்கு விவகாரங்களில் ஈடுபடாம நீங்க தவிர்த்துட்டா இந்த வாரங்கள் சிறப்பாக அமைஞ்சிருக்குது. உறவினர்கள் நண்பர்கள் உங்ககிட்ட அனுசரணையா நடந்துக்குவாங்க. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு எதுலையுமே கொஞ்சம் கால தாமதம் உண்டாகலாம். சொன்ன சொல்ல காப்பாத்த கொஞ்சம் பாடுபட வேண்டிய சூழ்நிலை தான். பணவரவு பார்க்குறப்ப கொஞ்சம் தாமதத்துக்கு பின்னாடி கிடைக்கும். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு பேர் புகழ் இது எல்லாமே அதிகரிக்கும். கட்சி மேலிடத்திலிருந்து கூட பாராட்டு பெறக்கூடிய வாய்ப்பு பெற்றிருக்கிறீங்க. கூடவே தொண்டர்களுடைய ஆதரவு உங்களை உற்சாகப்படுத்தும். கட்சியில புதுசா பொறுப்புங்கிறது வந்து சேரும். அதை நேர்த்தியா செஞ்சு முடிப்பீங்க. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புங்கிறது கொஞ்சம் குறைவா இருந்தாலும் பண வரவுங்கிறது சீராகவே தொடரும். ரசிகர்களோட ஆதரவு அமோகமா அமைஞ்சிருக்குது. உங்க திறமையினால புகழை தக்க வச்சு பாருங்க. மாணவர்களா இருக்கிறவங்க பாடங்களை படிக்கிறதுல மெத்தனம் காட்டாம இருக்கிறது நல்லது. அதே மாதிரி நீங்க விருப்பப்பட்ட கல்லூரி பள்ளிகளுக்கு இடம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய சிந்தனைங்கிறது மேலோங்கும். மனோபலமும் கூடவே அதிகரிச்சு தான் காணப்படும். சாதுரியமா பேசுனீங்கன்னா எளிதா எந்த காரியத்தையும் செஞ்சு முடிக்கலாம். உங்களுக்கு நல்ல பேருக்கு எந்த பங்கமுமே இந்த வாரத்துல வராது. தைரியத்தை மட்டும் இழக்காம எப்போதும் முயற்சி செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு இந்த வாரங்கள் சிறப்பாக அமைஞ்சிருக்குது. பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் சகோதரர்கள் வகையில கொஞ்சம் பகை ஏற்படலாம். அவங்கள நீங்க விட்டு கொடுத்து போகிறதா நல்லது. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு மதிப்புங்கிறது உயர்ந்துதான் காணப்படுது. போட்டிகளை சமாளிச்சு எளிதா மீண்டு வருவீங்க. உங்களுக்கு எதிர்பார்க்காத பதவி உதவியும் கிடைக்கும். சக ஊழியர்கள் உங்களுக்கு உழைப்பாளர்கள். அதே மாதிரி எந்த சவாலையும் நீங்க தைரியமா எதிர்கொள்றதால தன்னம்பிக்கையோடு சமாளிக்கக்கூடிய உங்களுக்கு இந்த வாரங்கள்ல சிறப்பாகவே அமைஞ்சிருக்குது. சக ஊழியர்களுடைய ஆதரவும் கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த வாரம் எதிரிகளோட தள்ளுங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. திட்டமிட்டு எதையுமே செய்யுங்க. எதுலையும் கவனமாக செயல்படுங்க. வெற்றிங்கிறது நிச்சயம். அதே மாதிரி டெக்னிக்கல் சம்மந்தப்பட்ட துறையில பணிபுரிகிறவங்களுக்கு சீரான பலனை பார்க்க முடியும். இரவு பகல் பாராம அதிகமாக உழைக்க வேண்டியதே இருக்குங்கிற எண்ணம் ஏற்படலாம். வரவு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். சிக்கனமாக செலவழிச்சிங்கன்னா நல்லது. அதே மாதிரி வியாழக்கிழமைகளை தொடர்ந்து நீங்கள் சித்தர் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா வாழ்வுங்கிறது சிறப்பாக இருக்கும். இது வரைக்கும் இழுபறியாக இருந்துட்டு வந்த கோர்ட்டு மாதிரியான வழக்கு தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். பூர்வீக சொத்து பிரச்சனையில பங்குதாரர்கள் உங்களுடைய கோரிக்கைக்கு உடன்பட்டு வருவாங்க. கணவன் வழி உறவினர்களோட இருந்துட்டு வந்த பிரச்சனைங்கிறது இந்த வாரங்களில் இருந்து சரியாக தொடங்கும். வீட்டில் பல வருஷமா சுபகாரியங்கள் தடைப்பட்டுக்கிட்டு இருந்த நிலையில தற்போது அடுத்தடுத்த சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
வேலை வாய்ப்புன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மாணவர்களை பொறுத்த வரைக்குமே மிக பிரபலமான கல்லூரியில் இடம் கிடைக்கப்பெறும். கடுமையான போட்டித் தேர்வுக்கு தயாராகி வரக்கூடியவங்களுக்கு பலருக்கும் போட்டித் தேர்வுகளை வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. 8ஆம் இடங்களில் கடகத்தில் சுக்கிரன் செவ்வாயும் சஞ்சாரங்கிறது கொஞ்சம் அடிவயிறு சம்மந்தப்பட்ட பாதிப்பு ஏற்படுத்தலாம். இந்த விஷயங்களை மட்டும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. உஷ்ண மாதிரி கொஞ்சம் பிரச்சனை ஏற்படும். அதே மாதிரி மறைமுக உறுப்புகளில் தொந்தரவு ஏற்படும். அதிக அளவில் குளிர்ச்சியான பொருளை எடுத்துக்கொள்றது நீங்கள் நல்லது. அதே மாதிரி பானக தானம் செய்கிறது உங்களுக்கு ரொம்ப பெரிய புண்ணியத்தை கொடுக்கறதா இருக்கும். குடும்ப வாழ்க்கையில் அதிக அளவு சண்டை சச்சரவுங்கிறது கொஞ்சம் இருக்கலாம். கணவன் மனைவி ரெண்டு பேருமே பேசுகிறப்ப நிதானத்தோடையும் பொறுமையோடும் பேசுனீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்க முடியும். திருமண காரியங்களை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் வரன் எதுவும் கிடைக்காத நிலையில இருக்கக்கூடியவங்களுக்கு கூட எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்கிற மாதிரி தான் வரன் வந்து அமைப்போகுது. குழந்தைகளோட எதிர்காலம் குறித்து பயம் உங்ககிட்ட அப்பப்போ அதிகரிக்கும். புதுசாக வீடு கட்டி பாதியில் கிடப்பில் போட்டிருந்த நிலையை கூட தேவையான கடனுதவி கிடைக்கிறதால மீண்டும் புத்துணர்ச்சி பெறும். அதே மாதிரி வண்டி வாகனங்களை பயணம் மேற்கொள்றப்ப கவனமா இருங்க. தொடர்ந்து பைரவருக்கு உணவளிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய கஷ்டங்கிறது மறையும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய வாரங்களில் எந்த மாதிரியான பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.